பூரிக்கு வந்து கிழங்கு வச்சு சாப்பிட்றது நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த பூரி கிழங்கை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் பண்ணுவாங்க, ரொம்ப வித்தியாசமாக பண்ணுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு நல்லா மூழ்கிற அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து மசிய வேக வச்சுக்கலாம். இது வந்து மசிய வேக வைக்கணும், அப்படின்னா தான் இந்த கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வேகிற கேப்பில் நம்ம வந்து அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இப்போ நான் பெருஞ்சீரகம் வந்து எடுத்துருக்கிறேங்க. இதை வந்து கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இது நிறைய சேர்க்கும் போது நம்மளோட டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் அவங்க எங்கள் அத்தை பண்ணுறதுலையே எனக்கு இதுதான் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். வத்தல் பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் ஒரு 5 பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடல, அப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த கேப்பில் வந்து நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இன்றைக்கி நான் மிக்சியில் தாங்க அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா அம்மியில் கூட அரைச்சிக்கலாம். அதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சாச்சு. கட் பண்ணி பார்த்ததில் சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பக்கத்துலேயே வெங்காயம் வந்து சேர்த்துருக்குறாங்க. ஒரு 5 பல்லாரி வந்து பெரிய பல்லாரியாக எடுத்துருக்கிறேன். எத்தனை உருளைக்கிழங்கு சேர்க்குறீங்களோ அதுக்கு ஒரு வெங்காயம் மட்டும் அதிகமாக எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டையுமே வந்து ஒரு பக்கம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கடாயை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும் தான், ஆனால் நல்லா வந்து வதக்கி விட்டால் தான் அதோட டேஸ்ட்டு பக்காவாக வரும். ஏன்னா வந்து நம்ம வெங்காயம் நல்லா வதக்க வதக்க அதில் வந்து லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் வந்து இருக்குங்க. அப்போ தான் அது நல்லாவே தெரியும். இப்போ நம்ம காரம் அப்புறம் வந்து அந்த ஸ்வீட்டு அந்த இதோடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். பூரிக்கு வந்து செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கை வந்து நான் கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேங்க. மேஷர் இருந்தால் மேஷர் வச்சு கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோடு வந்து கலந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஒன் பை ஒன்னாக நான் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கிட்டேங்க. உருளைக்கிழங்கை மட்டும் நல்லா மசிஞ்சு வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டே அதில் தான் இருக்குது. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் தாங்க வச்சுருக்கிறேன், கூட்டி வச்சுருக்க வேண்டாம். டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும், அதனால தான் அப்படி சொல்கிறேன். கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் வந்து சேர்க்க போகிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கிறேன்.
மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல வந்து நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா தண்ணி கலந்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதோட கலந்துட்டு நான் வந்து ஊற்றிக்கிட்டேங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம உப்பை வந்து இதில் போட்டுக்கிட்டாச்சு. நம்ம கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் அதிகமாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உருளைக்கிழங்கு அப்புறம் பொட்டுக்கடலெல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா வந்து வற்றி சூப்பராக வந்து நமக்கு கிடச்சிரும். இதுலேயே வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை மட்டும் தூவி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ சூப்பராக ஒரு கிழங்கு வந்து நமக்கு கிடச்சாச்சு. இந்த கிரேவி வந்து செய்யும் போதே அவ்வளோ மணமாக இருக்கும். வீடெல்லாம் மணக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வீடெல்லாம் ஒரே மணமாக இருக்குங்க. சூப்பராக இருந்தது கிரேவி. இதுக்கு நம்ம பூரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். பூரிக்கு தான் இந்த கிழங்கு வந்து சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் பூரிக்கு சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். சிம்பிளாக பண்ணுற ஒரு கிழங்கு ஐட்டம் தான் இது. செம்மையாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சண்டே அன்னைக்கு காலையில் இந்த மாதிரி ஒரு சுட சுட பூரி சுட சுட கிழங்கும் கொடுத்து பாருங்கள். பிள்ளைங்க எத்தனை சாப்பிட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு இன்னும் இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி கிழங்கு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக இருந்தது. நாங்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.